ஊற வச்ச அத்திப்பழம் இந்த ஒன்னு போதும், உங்க மொத்த பிரச்சனையையும் ஓட ஓட விரட்டிவிடும். இனி நீங்க தான் ராஜா. நாம் அன்றாடம் வாழ்க்கையில் ஓடி ஓடி உழைப்பதே எதற்காக என்றால் நம் குழந்தைகளுக்காகவும் நம் மனைவியை அப்பா அம்மா போன்ற எல்லோருக்கும் தான் ஓடி ஓடி உழைக்கின்றோம். ஆனால் நம் உடம்பை நன்றாக பார்த்து கொள்வதில்லை. நான் உழைப்பதே எதற்கு? நல்ல சாப்பாடு சாப்பிட்டு உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அதை யாருமே கண்டுகொள்வதில்லை. கண்ட கண்ட பொருட்களை வாங்கி சாப்பிட்டு உடலை வீணாக்கி விடுகிறார்கள். அது போல இல்லாமல் நல்ல சத்து வாய்ந்த பொருட்களை சாப்பிட வேண்டும். சத்து வாய்ந்த பொருட்கள் என்று சொன்னாலே நட்ஸ் வகைகள் தான். அதில் பாதாம், பிஸ்தா, முந்திரி, அத்திப்பழம், உலர் திராட்சை இவைகள் எல்லாம் அடங்கும். இத்தனை இதிலும் முதலிடம் பிடித்திருப்பது அத்திப்பழம் தான். அத்திப்பழத்தை ஊற வைத்து சாப்பிட்டால் எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும் என்று தெரியுமா? வாருங்கள் பார்ப்போம். ஆனால் ஊற வைத்த அத்திப்பழத்தை சாப்பிடுவது அதன் நன்மைகளை இரட்டிப்பாக்குகிறது. அத்தகைய சூழ்நிலையில் ஒன்று இரண்டு அத்திப்பழங்களை தவறாமல் இரவில் ஊற வைத்து மறுநாள் அதனை சாப்பிடுவதால் மலச்சிக்கலில் இருந்து நிவாரணம் கிடைக்கிறது. மேலும் பல நோய்களையும் குணப்படுத்த முடிகிறது. இப்போது கேள்வி என்னவென்றால், ஊற வைத்த அத்திப்பழத்தின் நன்மைகள் என்ன? லக்னோவில் உள்ள ரீஜென்சி மருத்துவமனையின் டயட்டீஷியன் ரித்து திரிவேதி இது குறித்து விளக்கம் அளித்துள்ளார். ஊற வைத்த அத்திப்பழங்களை தொடர்ந்து சாப்பிடுவது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிறது. அத்திப்பழத்தில் அதிக பொட்டாசியம் உள்ளது. கூடுதலாக அத்திப்பழத்தில் குளோரோஜெனிக் ஆசிட் உள்ளதால் இது இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகிறது. எனவே டைப் டூ நீரிழிவு நோயாளிகளும் இதை சாப்பிடலாம். ஊற வைத்த அத்திப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை குறைக்கிறது. அத்திப்பழத்தில் நார்ச்சத்து உள்ளது. இது குடல் இயக்கத்தை ஊக்குவிக்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் மலச்சிக்கலால் அவதிப்படுபவர்கள் கண்டிப்பாக ஊற வைத்த அத்திப்பழத்தையும் அதன் தண்ணீரையும் குடிக்க வேண்டும். அத்திப்பழத்தில் ஜிங்க், மாங்கனீசு, மெக்னீசியம் மற்றும் இரும்பு சத்து நிறைந்துள்ளது. இது இனப்பெருக்க ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது தவிர ஆக்சிடேஷன் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் இந்த உலர்பழம் மாதவிடாய் நின்ற பிறகு ஏற்படும் பிரச்சனைகளையும் தடுக்கிறது. உடல் எடையை குறைக்க அத்திப்பழத்தை தொடர்ந்து சாப்பிடலாம். நீங்கள் உடல் பருமனை குறைக்க டயட்டில் இருந்தால் அத்திப்பழத்தை சாப்பிடுவது சிறந்த வழியாகும். உண்மையில் உடல் எடையை குறைக்க உடலுக்கு நிறைய நார்ச்சத்து கொண்ட உணவுகள் தேவைப்படுகிறது. இதை அத்திப்பழங்கள் வழங்குகிறது. அத்திப்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள ப்ரீ ரேடிக்கல்களை அகற்றி இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. சில ஆய்வுகள் அத்திப்பழம் ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்க உதவுகிறது மற்றும் இதயம் தொடர்பான பிரச்சனைகளை கணிசமாக குறைக்கிறது. அத்திப்பழத்தை சாப்பிடுவதன் மூலம் தோல் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து நிவாரணம் பெறலாம். அத்திப்பழ தண்ணீர் உடலிலிருந்து நச்சுப் பொருட்களை அகற்ற உதவுகிறது. மேலும் இது சருமத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. எனவே சருமம் தொடர்பான பிரச்சனைகளை தவிர்க்க அத்திப்பழத்தை சாப்பிடலாம். அதனால் இனிமேல் நம் ஆரோக்கியமான உணவுகளை தினந்தோறும் எடுத்துக்கொள்வோம். அதில்தான் நம் மொத்த சக்தியும் அடங்கி இருக்கிறது. நட்ஸ் வகைகளில் முதலில் அத்திப்பழத்தை ஊற வைத்து தினமும் எடுத்துக்கொண்டால் நமக்கு எவ்வளவோ சக்திகள் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். இனிமேல் நாமும் இதை பின்பற்றுவோம்.
இது போன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.